ஹாய், நான் உங்கள் பூர்ணி பெல்ஜியம்லேருந்து. ஸோ எனக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு. தோசை, இட்லி இல்லை வந்து பூரி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாகவே அந்த மாதிரி கிரேவிங்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி கண்டிப்பாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சூர்யாவும் சரவண பவன் கிளம்பிட்டோம். பெல்ஜியமில் சரவண பவன் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பெல்ஜியமில் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ப்ருசல்ஸில் இதுதான் நினைக்கிறேன். But I am not sure. எனக்கு தெரிஞ்சு ரெஸ்டாரண்ட் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் இதுதான். நான் நார்த் இந்தியன் ரெஸ்டாரண்ட் இங்கே ரொம்ப நிறையவே இருக்குது. சரி ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வரத்துக்கு வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எங்கள்கிட்ட கார் எதுவும் கிடையாதுன்றனால மேக்ஸிமம் நாங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுவோம். அதுவே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இங்கே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, அது வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்குனே இருக்க ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஃபுட்டுக்குனே இருக்க ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே நிறைய ஃபுட் கிடைக்கும். வேர்ல்டில் இருக்க எல்லா ஃபுட்டும் மேக்ஸிமம் கிடைக்கும். இங்கே வந்து ஜாப்பனீஸ் ஃபுட்டு இருக்கும், கொரியன் ஃபுட்டு இருக்கும், அதுக்கப்புறமேட்டு வந்து தாய்வானீஸ், நம்ம இந்தியன், நம்ம சவுத் இந்தியன், இது எல்லாமே இங்கே கிடைக்கும்.
அண்ட் ரொம்ப சாரி, என்னோடய வாய்ஸ் வந்து பாதி வீடியோவுக்கு அப்புறம் ரொம்ப ஒஸ்ட்டான நிலமையில இருக்குது. Because நான் அப்போ வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தப்ப கொஞ்சம் வாய்ஸ் ஓகேவாக இருந்துச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி வந்து நான் சரவண பவனோட மெனுவை வந்து வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிட்டு பக்கத்து கடையோட மெனுவை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கேன். அப்புறமேட்டு தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு இது பக்கத்து கடை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நான் நம்ம சரவண பவனோட போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு தமிழ் ஹோட்டலுக்கு போகிறது வந்து ரொம்ப பயங்கரமாக ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அங்கே எல்லாருமே மோஸ்ட்லி வந்து தமிழ் பீப்புள்ஸ் தான் இருப்பாங்களா. ஸோ தமிழ் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக நம்ம ஊரில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
இதான் என்னோடய ஃபுல் அவுட்ஃபிட்.
அண்டு வந்து ஆக்சுவலி அன்றைக்கி நான் இந்த அட்டையர் தான் போட்டு போயிருந்தேன். இந்த ட்ரெஸ் தான் நான் வந்து அன்றைக்கி வேர் பண்ணியிருந்தேன். சும்மா வந்து சரி இன்றைக்கி நான் என்ன வேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு காட்டலான்னு காட்டினேன். அப்புறமேட்டு மெனு வந்துருச்சு. மெனுவை பார்த்தோன்னா பத்து யூரோ பன்னெண்டு யூரோ, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், லிட்டில் எக்ஸ்பென்சிவ் தான். பட் நம்ம வந்து வெளியே போய் சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஜாலியாகிக்கலாம். சூர்யா வந்து இட்லி வாங்கியிருந்தார். இந்த ஒரு செட் இட்லி வந்து ஆக்சுவலி வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் யூரோன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மூணு இட்லி வந்து ஃபோர் ஃபிஃப்டி யூரோ வருது. அண்ட் வந்து அவர் ஒரு கார தோசை வாங்கியிருந்தார், கார மசால் தோசை ஒன்று வாங்கியிருந்தார். நான் ஒரு நார்மல் தோசை அண்ட் வந்து ஒரு ஒரு பூரி செட் வாங்கியிருந்தோம். எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. ஓகேவா இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து வெளில போய் சாப்பிட்றதுன்றது ஒரு வரம் மாதிரி. அதுவும் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றதுன்றது ஒரு ரொம்ப ஜாலியான விஷயம். அது வெளில இருக்கும்போது தான் நமக்கு புரியும் ஒரு தோசையோட மதிப்பு என்னன்றது, அப்போ தான் நமக்கு புரியும். எனக்கு வந்த புதுசுலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, தோசை இட்லி எதுவுமே இல்லாமல். டோட்டல் பில் பார்த்திங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் அந்த மாதிரி வந்திருக்கும். நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுவா கிட்ட வருது I think. ஆமாம், ரெண்டாயிரத்தி அறநூறுவா வருது.
சி எனக்கும் இங்கே வந்த புதுசில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரத்தி அறநூறுவா அப்படின்னு நானும் கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பேன். இங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க அப்புறம், இந்த மாதிரி கம்பேர் பண்ணாத, கம்பேர் பண்ணால் உன்னால் எதையுமே இங்கே வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வாங்கி உன்னால் எதையுமே சாப்பிட முடியாது. எல்லாமே நம்ம ஊரோட கம்பேர் பண்ணால் இங்கே லிட்டில் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் சம்ஹவ் எப்படியோ நான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன்.
சரவண பவன்லேருந்து அப்படியே வெளில வந்தோன்னா இங்கே வந்து லூயிசாவோட பெரிய ஜெயிண்ட் வீல் இருக்கும். அங்கே இருக்கிறதா பெரிய ஜெயிண்ட் வீலு. சி ஒவ்வொரு சிட்டிக்கும் லைக் இப்போ ஆண்ட்வர்ப் போனால் அங்கேயும் இந்த மாதிரி ஒரு ஜெயிண்ட் வீல் இருக்கும். இப்போ பிரிசல்ஸ் வந்தால் இங்கேயும் இந்த மாதிரி ஒரு ஜெயிண்ட் வீல் இருக்கும். லைக் லண்டனில் இருக்கும்ல ஒரு பெரிய ஜெயிண்ட் வீல், அந்த மாதிரி. ஸோ நம்ம இப்போ வந்து மெட்ரோவில், அதான் மெட்ரோ ஸ்டேஷன், மெட்ரோவில் இறங்கி அப்படியே வரலாம். இங்கே வந்து குயிக் பர்கர் இருக்கும்.
ஆக்சுவலி வந்து நான் அங்கங்கே இந்த வாய்ஸை வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்பேன். Because நிறைய இடத்துல வந்து நாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இங்கே வந்து பெல்ஜியமில் வாஃபிள் ஃபேமஸ்னு எல்லாத்துக்குமே தெரியும். வாஃபிள், சாக்லேட் அதில் எல்லாமே ஃபேமஸ்னு தெரியும். இங்கே இந்த வாஃபிள் ஷாப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு ரெண்டு டைம் இல்லை ஒரு டைம் சாப்பிட்ருப்பேன்னு நினைக்கிறேன், I think so.
இங்க வந்து மிஷின் இருக்கும். ஸோ நம்ம வந்து வேணுன்றப்ப பிடிச்சிட்டு அங்கே போய் பில் பண்ணிக்கலாம். பில் கவுண்டர் அங்கே இருக்கும். நம்ம போய் அங்கே போய் பில் பண்ணிக்கலாம். நாங்கள் சரவண பவனில் சாப்பிட்டுட்டு அங்கே வாட்ரு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜு, அதனால நாங்கள் வந்து ஜூஸே குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். இது எங்கன்னா இங்கே இருக்க மெட்ரோ ஸ்டேஷன்லேயே இந்த மாதிரி வந்து டெலைஸ் இருக்கும். டெலைஸ் இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் இருக்கும்.
யூஸ்வலி வந்து நானும் சூர்யாவும் வந்து ஒன்று வாங்கி பாதி பாதி எடுத்துப்போம். Because இது லிட்டில் பிட் எக்ஸ்பென்சிவ். எனக்கு இது expensive. Three point five zero euro வரும். நம்ம ஊர் காசுக்கு முந்நூறுரூவா கிட்ட வரும். நான் வந்து கொஞ்சம் யூடியூப்க்கு ரொம்ப புதுசு, அங்கங்கே பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்பேன். சாரி. இதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக வீடியோ கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.